ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம கரெக்டாக kollimalaiயில் இருக்க periyasamy கோயிலுக்கு எல்லாம் கிளம்ப போகிறோம். நான் மட்டும் இல்லை, இதில் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கோம். ஒரு இடத்துல வந்து ஸ்டே பண்ணோம். அங்கேருந்து இப்போ நாங்கள் வந்து டோட்டலாக எல்லாருமே கிளம்ப போகிறோம். வாங்க, இந்த ட்ரிப்பு நல்லாயிருக்கும். இத்தனை தங்கின ரெஸ்டா ரெசார்ட்டு ரொம்பவே அழகாக இருக்குது. இதான் என்ட்ரன்ஸு. பொறுமையாக குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம். அவ்வளோதான், கிளம்ப போகிறோம். அப்படியே காதில் ஹெட்ஃபோன் மாட்டிட்டு அப்படியே எங்கள் கூட வாங்க.
போகிற இடம் எல்லாமே அவ்வளோ அழகான இடம். அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டே போகலாம் போல் அவ்வளோ ஆசையாக இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கே உங்களுக்கு இவ்வளோ அழகாக தெரிகிற இடத்த நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட வீட்டில் பெரிய டிவி இருந்துச்சுன்னா அதில் கனெக்ட் பண்ணி இந்த வீடியோவை பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும். போகிற இடம் எல்லாமே அவ்வளோ மிஸ்ட்டுங்க. ரொம்ப அழகான பனிப்பொழிவோட பனி வந்து மூடி ரொம்ப அழகாக இருந்துச்சு. தயவு செஞ்சு இந்த மாதிரி நீங்கள் பிக்னிக் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வந்து அங்கே தங்கி இருக்க மாதிரி இருந்தாலும் சரி, பைக்கில் போங்க. அப்போ தான் அந்த பனி வந்து நீங்கள் போக போக மேலே தழுவி வரும். அந்த ரசனையை ரசிச்சுக்கிட்டே நீங்கள் வந்து பயணம் பண்ணுங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஃபீல் பண்ணுவீங்க. kollimalai வந்து மர்மங்கள் நிறைந்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாலுமே இது மர்மமான மலை தான்.
இந்த மலையில் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. கண்ணுக்கு தெரிஞ்சதும் கண்ணுக்கு தெரியாததும் ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு. இந்த கொல்லிமலையில் ஏகப்பட்ட மூலிகைகள் நிறைஞ்சு கிடக்கிறது. சாக கடந்தா உயிரை காப்பாற்றுறதுக்கான மூலிகையும் இதுலேயே கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் உயிரை அழிக்கக்கூடிய விஷயங்களும் இதில் நிறையவே இருக்குது. இங்கே சித்தர்கள் வந்து தங்கி தவம் புரிந்து நிறைய பலனடைஞ்ச விஷயங்களும் நிறையா இருக்குது. இது மொத்தத்தில் மர்மமான பூமி. இங்கே மாந்திரீகங்கள், பில்லி, சூனியம், ஏவல் இது எல்லாமே செய்யக்கூடிய மர்ம பூமியாகவும் இந்த கொல்லிமலை வந்து திகழுது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை வளங்கள் அள்ளி கிடக்கிற பூமியாகவும் இது வந்து திகழுது. மா இங்கே மா, பலா, வாழை இது முக்கனிகளும் ரொம்பவே அருமையான ஒரு விளைச்சலில் ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்னாச்சி பழம், அத்திப்பழம், நெல்லிக்காய் இது எல்லாமே இயற்கையான முறையில் இங்கே கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மிளகு, ஜீரகம் இந்த மாதிரி ஸ்பைசஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாமே ரொம்பவே கம்மி விலைக்கு கிடைக்கும். கொல்லிமலைக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் வாங்கிட்டு போங்க. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணி வண்டியில் அப்படியே இடத்தெல்லாம் ரசிச்சுக்கிட்டு அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணி வந்துக்கிட்டே இருந்தோம். ஒவ்வொரு இடத்துலையும் பெண்டு திரும்பும் போதும் அந்த இயற்கை அழகை வந்து ரசிச்சுட்டு போகிறது அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். நீங்கள் இந்த மாதிரி வண்டியில் வந்திருந்தீங்க அப்படின்னா உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பைக்கில் வர்றது ஒரு தனி அனுபவம். நாங்கள் போகிற வழியில் இறங்கி கொஞ்சம் இந்த பழக்கடையில் கொஞ்சம் பழமெல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் எங்கள் பயணத்தை தொடங்கினோம். அது ரொம்பவே ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸு. பைக்கில் வந்தீங்கன்னா அந்தந்த இடத்துல அப்படியே நிப்பாட்டி ஏதாச்சும் நம்மளுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம். ஒரு இடம் வந்து அழகாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அந்த இடத்த நின்று ரசிக்கலாம். அதனால் பைக்கில் வர்றது ரொம்பவே அருமையான ஒரு விஷயம்.
இப்போ நம்ம போக வேண்டிய இடத்துக்கு கொஞ்சம் ரீச் ஆகிட்டோம். இப்போ அடுத்து அந்த மலையை நோக்கி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸு அப்படியே முன்னாடி போயிட்டுருக்காங்க.
ரொம்பவே சில்லுன்னு ரொம்ப அட்வென்ச்சரா செம்மையா இருக்கு இடம்.
இந்த இடத்துல பைக் ஓட்டுறது வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ரெண்டு குன்றுகளுக்கு நடுவில் நம்ம என்னமோ ஒரு பைக்கில் போகிறது அவ்வளோ அழகாக செம்மையாக இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் பச்சை பசேர்னு, ஒரு பக்கம் பள்ளத்தாக்கு, ஒரு ஒரு பக்கம் வந்து மலையாக இருந்துச்சு. அவ்வளோ செம்மையாக இருந்துச்சுங்க இந்த இடம். நாங்கள் போக வேண்டிய மாசி பெரியசாமி கோவிலுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீச் ஆயிடுவோன்னு நினைக்கிறேன். ரொம்பவே சந்தோஷமாக ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு அப்படியே பைக்லேயே ரெண்டு ரெண்டு பேராக அப்படியே நாங்கள் வந்துட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பணம் பணம்ன்ட்டு பணத்தை பின்னாடியே ஓடிட்டுருக்கோம். மனசும் உடம்பும் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துக்கு மாதத்துக்கு ஒரு தடவை வரணும். பார்க்குற இயற்கை அழகு அவ்வளோ சந்தோஷமாக மனசையும் உடலையும் சந்தோஷமாக வச்சுருக்கோம். வழித்தடத்தில் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் போயிட்டுருக்கோம். அந்த வழியை அப்படியே என்ஜாய் பண்ணி போகிறது இடமெல்லாம் செம்மையாக இருக்குது. அப்படியே ரசிச்சுக்கிட்டு அப்படியே நாங்கள் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ அந்த இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சகதியாக இருந்துச்சு. அப்படியே மெதுவாக பொறுமையாக அப்படின்ட்டு அப்படியே மெதுவாக கிராஸ் பண்ணி அப்படியே போயிட்டுருக்கோம். அந்த இடத்துல பாருங்கள், விவசாயம் பண்ணுறாங்க. ரொம்ப பசுமையாக ரொம்ப அழகான காட்சி அது. இடத்த கிட்டத்தட்ட ரீச் பண்ணிட்டோம். அடுவாரத்தில் கொண்டு போய் பைக்கை நிப்பாட்டிட்டு இப்போ மலை ஏற போகிறோம். அந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். வாங்க பெரியசாமி அவரோட கதையை பேசிக்கிட்டே மேலே போகலாம்.
எல்லாருமே மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து அப்படியே போயிட்டுருக்காங்க. தடம் வந்து எல்லாமே ஊறி வளவளன்னு தான் இருக்குது.
நல்ல பாதையாக இருக்குது, நடந்து போய்கிட்டு இருக்கோம்.
ஆ
மாப்பிள
இங்கே ஒரு அருவி இருக்கு.
மாப்பிள ராஜ் மாப்பிள
என்ன சொல்லுவாப்ல? ஆ மாப்பிள,
மச்சி பூஸ்ட் கொடு மச்சி.
நாங்கள்
சரி,
எடுக்கணும்னா எடுத்துகிட்டு வரலாம்டா.
சைலண்ட்ல இல்லைன்னா போய் எடுத்து வந்துரு.
வேணாம் வேணாம், அந்த அக்கா இருக்கு வச்சு எப்படி சிக்னல் கிடைக்காது.
ஆமா, இங்க சுத்தமா சிக்னல் கிடைக்காது.
இந்த இடம்லாம் ரொம்ப செங்குத்தாக ஏறுற மாதிரி இருக்குது. அதுக்கு தான் சைடில் கயிறு கட்டி விட்ருக்காங்க. கயிறை பிடிச்சிக்கிட்டு ஏறுறவங்க ஏறலாம், இல்லை நேராக ஏறுறவங்க ஏறலாம்.
கயிறை பிடிச்சிட்டு ஏறவங்க.
இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு மேலே ஏறுற மாதிரி தான் இருக்குது.
இல்லை கடையில் குடிக்கிற கொடுக்குறது இல்லை, எங்கே ரெகுலர் கடையில் தான்
எங்கள் ஊர் ஓனர் தான். எங்கள் ஊரில் தான் இருக்கு.
ரொம்பவே அழகான ட்ரெக்கிங் இது.
கொடுக்க மாட்டாங்க.
அது ஹில்ஸில் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம்.
பல வருஷங்களுக்கு முன்னாடி வைரசெட்டிப்பாளையம் என்கிற ஊரில் ஒரு அண்ணன் தங்கச்சி வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அண்ணன் வந்து பெரியண்ணன், தங்கச்சி வந்து அண்ணன் காமாட்சி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐநூறு அறுநூறு மாடுகளை வச்சு பண்ணையம் செய்து வந்தாங்க. அதே ஊரை சேர்ந்த வைரசெட்டி அப்படிங்கிற ஒரு மந்திரவாதி அங்கே இருக்க மக்களுக்கு கோழி ஆடு மாடுகளுக்கெல்லாம் தீயது பண்ணி இவர் என்ன பண்ணார்னா மாந்திரீகத்துக்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் பலி கொடுத்துட்டு வந்தார். அப்படி ஒரு நாள் பலி கொடுக்கும்போது இந்த பெரிய பெரியண்ணன் வளர்த்து வந்த மாட்டையும் ஒரு நாள் கொடூரமாக அதை துன்புறுத்தி எரிச்சு பலி கொடுத்தாரு. இதை பார்த்து இதை பார்த்து ஆத்திரமடைஞ்ச பெரியண்ணன் நேராக போயிட்டு அந்த வைரசட்டி மந்திர தந்திரங்களெல்லாம் ஒடுக்கி அவரை வந்து வதம் செஞ்சிருக்காரு.
இது வந்து ஓப்பனான பிளேஸு. கொஞ்சம் தூரம் நடந்து வந்து இந்த இடத்துல ஒரு ஓப்பனான பிளேஸ் வந்துருச்சு. எல்லாத்துக்கும் மூச்சு வாங்குது, அதனால் அப்படியே வெயிட் பண்ணுறாங்க.
ஹாய்,
மேலே மக்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே சூப்பரான இடம். இங்க பாருங்க,
சூப்பரா இருக்குங்க.
அப்படியே செம்மையான ஒரு ஃபீலிங்.
அண்ணாட்ட கேளு கோயிலை பத்தி.
இந்த கோயிலுக்கு மூணு வழி இருக்காமா
ரெண்டு வழி
வரதுல. இது நாங்கள் ஒரு வழியில் வரோம். இது ஏதோ வேண்டுதலுக்காக அந்த கயிறெல்லாம் கட்டி விட்ருக்காங்க. இது என்ன வேண்டுதல்னு தெரில. கோயிலில் இருக்கவங்கள விசாரித்தோம்னா தான் தெரியும்.
என்ன வேண்டுதல்னா அவங்கவுங்களுக்கு
இந்த இடத்துலலாம் ஏறவே முடியல, சிரமப்பட்டு தான் மேலே ஏறி போகிறோம்.
இறங்குறப்பதான் கா கொஞ்சம் பார்த்து இறங்கணும்.
மரங்கள்லாம் அடர்த்தியாக இருக்கனால இந்த இடம்லாம் பாசாம் பிடிச்சி கிடக்குது.
வைர சட்டியை அழித்த அந்த கோவத்தோடையே கொல்லிமலையை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கோவத்தில் ஒவ்வொரு குன்றாக ஏறி இருக்கு. மொத்தம் ஒன்பது குன்று. அதில் எட்டு குன்றுகளும் ரொம்பவே அதிர்வடைஞ்சு நில குழஞ்சு போயிருக்கு. ஒன்பதாவது குன்றான மாசி குன்றில் போய் நின்ன உடனே அது நிலையாக நின்றுருக்கு. ஓ, இதுதான் நம்மளுக்கு சரியான இடம் அப்படின்ட்டு அங்கேயே உட்காந்து கடும் தவம் பண்ணியிருக்காரு.
என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து உட்காந்துட்டாரு, ரொம்ப முடியாமல்.
சா சாஞ்சிட்டு போய் கூட ஒன்றும் தெரியாது.
நடக்கிற வழி எல்லாமே கல் இதாக இருக்கனால காலெல்லாம் குத்துது. வழித்தடம் எல்லாமே ரொம்பவே வளவளப்பாக இருக்குது. இந்த மரங்களோட வேர் இல்லைன்னா வலிக்கு கீழே விழுந்துருவோம். அந்த ஸ்டேஜுக்கு தான் இருக்குது. உட்காந்து உட்காந்து தான் போகிறாங்க. இந்த இடம் தவழ்ந்து போகிற மாதிரி தான் இருக்குது. அடர்ந்த வனப்பகுதிங்கிறனால இங்கே கொஞ்சம் கூட வெயில் அடிக்கலை. அதனால் பாருங்கள், மரம் கீழே விழுந்து எல்லாம் பாசான் பிடிச்சி இருக்குது. கொஞ்சம் கூட இங்கே வந்து நல்லே பட பட முடியாத சூழ்நிலையில் மரங்களெல்லாம் ரொம்பவே அடர்ந்து காணப்படுது. இங்கே என்னமோ ஒரு பாம்பு புற்று இருக்குது. இதுக்கும் சில பக்தர்கள் வந்து வேண்டுதல் வச்சுட்டு போயிட்டுருக்காங்க.
ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த இடம்லாம் ஏற முடியல, ரொம்ப வழுக்கலாக இருக்குது. இங்க பாருங்கள், ரொம்ப ஈரமாக, ரொம்ப வழுக்கலாக, ரொம்ப சிரமப்பட்டு தான் ஏறுற மாதிரி இந்த வழித்தடங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த சாமி வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த சாமியாக. எதையாச்சும் ஒரு விஷயத்த நினச்சி வேண்டிட்டு போனோமா அப்படின்னா அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நிறைவேறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் ஒரு ஃபாரஸ்ட்டில் வந்து ஒரு சமதள பிளேஸுக்கு வந்திருக்கோம். இந்த இடம் கொஞ்சம் வந்து விலாசமாக இருக்குது. இவங்க தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. எல்லாருமே டயர்டாகி உட்காந்துட்டாங்க. இந்த இடம் வியூ பாயிண்ட்டு செமையாக இருக்குது பாருங்கள். நேரில் இன்னும் பயங்கரமாக இருக்குது. மேகக்கூட்டங்கள்லாம் மலையை தழுவி போகிற மாதிரியே இருக்குது.
மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காமி, அவர் வங்கன், இவர் சொங்கன், இவர் வீரபத்ரன்.
நேரம் உட்காந்துட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த முன்னாடி போகிற என் நண்பனுக்கு சாமி வந்துருச்சு போல், கியாங்கியான்னு கத்திக்கிட்டே இருக்கான். இந்த இடம்லாம் ரொம்பவே செங்குத்தாக இருக்குது.
இதை தாண்டி அந்த பக்கம் போனால் கண்டிப்பாக மக்கள் நடமாட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அங்கே போனோம்னா
கண்டிப்பாக இருக்கும். ஆ
பேர்பட்ட மாசி குன்றில் இந்த பெரியசாமிங்கிறவரை உட்கார்ந்தனால தான் maasi periyanna samy அப்படின்னு அவருக்கு வந்து பேர் வந்துச்சு.
கொஞ்சம் ஓப்பனான பிளேஸ்லேருந்து மறுபடியும் இன்டீரியல் ஏரியா ஃபுல் ஃபாரஸ்ட்டுக்குள்ளார போகிற மாதிரி போகிறோம்.
குருவி சத்தம்லாம் ரொம்ப அழகாக கத்துது. உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரில.
kollimalai பக்கத்தில் ஒரு கிராமத்தில் நாட சன்னியாசின்னு ஒரு மாந்திரிகர் அங்கே இருக்க மக்களோட உடைமைகள், ஆடு மாடுகள் எல்லாத்தையும் அபகரித்து தன்னோட வசமாக ஆக்கிக்கிட்டாரு. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கொல்லிமலைக்கு பெரிய periyanna samy வந்ததாக கேள்விப்பட்டு, இவர் ஏற்கனவே வைரஸ் செட்டியை அழிச்சதாக கேள்விப்பட்ட மக்கள் அவர் முன்னாடி போய் கண்ணீரோட
இது ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக இந்த கல்லெல்லாமே அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த இடமெல்லாம்
இதெல்லாம் வீடு கட்டுறது.
ரொம்பவே வினோதமாக இருக்குது.
You know that வினோதம் இல்லை மாப்பிள்ள.
இந்த இடம்லாம் பயங்கரமாக பெரிய பெரிய மரம்.
நம்மளோட பிளாக்ல நுழைஞ்ச உடனே ஒரு வாசகம் எழுதி போட்டிருப்பாங்க தெரியுமா? ஞாபகம் இருக்கா இருக்காது? நம்மளோட பிளாக்ல ஆர்ட்ஸ் பிளாக்ல உள்ள நுழைஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் பிகாம் படிச்சிருப்பாங்கல்ல, அதில் ஒரு இங்கிலீஷில் ஒரு வாசகம் எழுதி போட்டு, அது யாருக்கா அது யாருக்காவது ஞாபகம் இருக்கா? Winners don't think different things but their things are different things.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல, ஆனால் போயிட்டே இருக்கோம். அந்த கோயிலில் ஏதோ மணி அடிக்கிற ஓசை கேட்குது. உங்களுக்கு கேட்டுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட அப்படியே நெருங்கிட்டே இருக்கும் போல். இடம்லாம் செம்மையாக இருக்குது.
அந்த அழுகையை கேட்டு periyanna samy என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட சன்னியாசியை பில்லி சூனியம் ஏவல் எல்லாத்தையுமே அடக்கி அவரை வந்து வதம் பண்ணார். அதனால் இவரை கும்பிட்டு மனசார உருகி வேண்டிக்கிட்டவங்களுக்கு எந்த ஒரு பில்லி சூனியம் ஏவல் எதுவுமே வராது.
செம
ஏங்க வாங்க, எங்க ஊரை பாருங்க. இது ஐலாண்டுங்க.
இடம் எல்லாமே செம்மையா இருக்குங்க. தரமான பிளேஸு.
ஏங்க
அது வாலிப
புகை மாதிரி வருது பாருங்க.
நம்ம இப்படி வந்தோம்.
பாருங்க நண்பர்கள்லாம் அப்படியே அமைதியா சிலு சிலு சிலுன்னு காத்துங்க.
அந்த வழியா தான் வரும்.
இவ்வளோ நேரம் வந்து ஏறின கால் வலியே மறந்துருச்சு. அவரு மட்டும் தனியாக சோலோ பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க.
தனி ரகம்.
இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கல்லெல்லாம் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இங்கே வந்து அந்த சாமியை நினச்சி நம்ம வந்து இந்த கல்லெல்லாம் அடுக்கிட்டு போனோம்னா நம்ம வந்து ஒரு வீடு கட்டுவோம் அப்படின்னு ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து ரொம்பவே அற்புதமான காட்சி. இந்த இடத்துல உட்காந்தோம்னா அவ்வளோ அற்புதமான காட்சி, ரொம்பவே அற்புதமான இடம். கொஞ்சம் கீழே போனோம்னா அந்த கோழியெல்லாம் அடித்து வச்சுருக்காங்க. யாராச்சும் உங்களுக்கு பிடிக்கல அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த கோழியெல்லாம் இந்த வேலில் குத்தி வச்சுட்டா அப்படியே வந்து கேட்குமா. இந்த இடத்துல பாருங்கள், இந்த வேலில் கோழியெல்லாம் உயிரோட கொத்தி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கோழியெல்லாம் குத்தி வச்சுருந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பிடிக்காதவங்க, நம்மளுக்கு ஏமாத்துறவங்க, இந்த மாதிரியெல்லாம் குத்தி வச்சோம்னா அந்த கோழி வந்து எப்படி வந்து துடிச்சு துடிச்சு சாவுதோ அதே மாதிரி வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் வந்து தீமை செஞ்சவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இவர் நூற்றி எட்டு கருப்பர்களுக்கும் மூத்தவர் periyanna samy அப்படின்னு பேசிகிட்டு இருந்தது. நாளடைவில் maasi periya samy என அழைக்கப்பட்டு இந்த கோயில் வந்து ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்குது. இந்த கோயில் மண்ணை மிதிச்சிட்டா உங்களுக்கு யாராச்சும் பில்லி சூனியம் ஏவல் ஏதாச்சும் வச்சுருந்தாங்கன்னா அப்படியே அழிஞ்சிருமா. இவர்கிட்ட மனம் உருகி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா நினச்ச காரியம் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நல்லதை நினச்சி நீங்கள் வந்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சிடும். கெட்டதை நினச்சி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேண்டுதல்கள், மணிகளும் அதுக்கப்புறம் வந்து தகடில் எழுதின வேண்டுதல்களும் இங்கே வந்து நிறையவே இருக்கும். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஐதீகம் இருக்குது. இங்கே தகடில் எழுதுனா பல நாள் தீராத வியாதிகள் வந்து உங்களுக்கு தீரும். மணியை கட்டுனீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
இப்போ நான் நடந்து வந்த பாதை.
பல வருஷமாக நிறைவேறாத வேண்டுதல் மணியை கட்டுனீங்கன்னா நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு இன்னும் வந்து கோபுரம் கட்டப்படலை, சாமி வந்து உத்தரவு கொடுக்கலையாமா. அதனால் இது இன்னும் அதனால தான் இந்த தெய்வம் வந்து எளிமையாக இன்னும் குடிசையிலேயே இருக்கார். இது வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா இந்த சாமிக்கிட்ட வேண்டிட்டு அந்த விசிட்டிங் கார்டை வந்து இந்த மரத்தில் வேண்டி வச்சுட்டு போனோம் அப்படின்னா அவங்க இப்படி பண்ணுறது மூலிமா பிஸ்னஸ் வந்து நல்லா க்ரோத் ஆகும், ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா தீரும்.
இதெல்லாம் பிஸ்னஸ் வளர்றது.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாசி பெரியசாமி கோயிலில் அமாவாசை அன்னைக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கத்தி மேலே நின்று சாமி சொல்லுவாங்க, பயங்கரமான சிறப்பு.
இதுதான் மாசி பெரியசாமி கோயில். இந்த கோயிலுக்கு வந்தவங்களுக்கு தீராத குறைகளும் வந்து தீருதுன்னு சொல்கிறாங்க. கோயில் வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆனால் ஏறி வர்றது மட்டும்தான் கஷ்டம். ஏறி வந்ததுக்கப்புறம் கை கால் வலி எல்லாமே வந்து டோட்டலாகவே போயிடுச்சு. ஏறுறப்ப இருந்த கஷ்டம் வந்து இப்போ இந்த சன்னதிக்கு வந்தப்புறம் சுத்தமாக இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டன் அழுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வழி தெரிலனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.